கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் வாழ்வோமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
எங்கள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீர் பாராமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதியையும் ஒற்றுமையும் அளித்துள்ள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானம் தெரிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும்.
இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் ஆண்டவர்
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும்.
பாதுகாப்பும் பாதுகாப்பும் நலமளிக்கும் அருள்வாராக. இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவள்.
நான் தகுதியற்றவன், ஆனால் வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்கள் உங்கள் மத்தியிலே நற்கருணை வழங்க வருவார்கள். எனவே நீங்கள் அப்படியே அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அருகில் வருகின்ற பொழுது பக்தியோடு இந்த நற்கருணை திருவிருந்தில் பங்கு பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக நமது அன்பு பிள்ளைகள் முதன் முதலாக இயேசுவின் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் பெறுகின்றவர்கள் இப்பொழுது நற்கருணையை பெறுகிறார்கள். அவர்களது பெற்றோர்கள் அவர்களோடு வந்து ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக பெற தங்களது குழந்தைகளோடு வர அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்புடன் வரவேற்கின்றோம்.
என் இதயத்தில் தங்கிட இயேசுவே வர வேண்டும்.
இயேசுவே, என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும், அன்புடன் வரவேற்கின்றேன்.
இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும், அன்புடன் வரவேற்கின்றேன். ச ச ச நி ப ப ப நி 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 ப ம ம க ச க ம ப க ம ப நி சா ச ச சா.
ச ச ச நி ப ப ப நி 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 ப ம ம க ச க ம ப க ம ப நி சா ச ச சா.
ப நி ச நி ச நி ப ப ப ப நி ப நி ப ம க ச க ம ப சா. உலகத்தின் செல்வங்களை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
உலகத்தின் செல்வங்களை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
ஒப்பற்ற செல்வம் நீரே,
என் ஒப்பற்ற செல்வம் நீரே.
இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும், அன்புடன் வரவேற்கின்றேன்.
இயேசுவே, என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும், அன்புடன் வரவேற்கின்றேன். உலகத்தின் பெருமைகளை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
உலகத்தின் பெருமைகளை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
நிலையான பெருமை நீரே,
என் நிலையான பெருமை நீரே.
இயேசுவே, என் இதயத்தில் தங்கிட வர வேண்டும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும் அன்புடன் வரவேற்கின்றேன். ச ச ச நி ப ப ப நி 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 ப ம ம க ச க ம ப க ம ப நி ச ச ச ச ச ச ச நி ப ப ப நி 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 ப ம ம க ச க ம ப க ம ப நி ச ச ச ச ப நி ச நி ச நி ப ப ப ப நி ப நி ப ம க ச க ம ப ச. உலகத்தின் உறவுகளை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
உலகத்தின் உறவுகளை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
நிலையான உறவு நீரே,
என் நிலையான உறவு நீரே.
இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும் அன்புடன் வரவேற்கின்றேன். உலகத்தின் இன்பங்களை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
உலகத்தின் இன்பங்களை இதயத்தில் நிறைத்தேன், நிலையற்ற அதனால் பயனில்லையே.
நிலையான இன்பம் நீரே,
என் நிலையான இன்பம் நீரே. இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும் அன்புடன் வரவேற்கின்றேன். இயேசுவே என் இதயத்தில் நீர் தங்கிட வர வேண்டும் அன்புடன்
இனிய விருந்திது, இதய விருந்திது, நம்மை புனிதமாக மாற்றும் பரலோக விருந்திது.
இனிய விருந்திது, இதய விருந்திது, நம்மை புனிதமாக மாற்றும் பரலோக விருந்திது. வானினின்று இறங்கும் விருந்திது, வாழ்வளிக்கும் உண்மை விருந்திது.
வானினின்று இறங்கும் விருந்திது, வாழ்வளிக்கும் உண்மை விருந்திது.
இவ்வுணவை உண்டால் முடிவே இல்லாத நிலை வாழ்வை பெற்று மகிழலாம்.
இவ்வுணவை உண்டால் முடிவே இல்லாத நிலை வாழ்வை பெற்று மகிழலாம்.
இனிய விருந்திது, இதய விருந்திது, நம்மை புனிதமாக மாற்றும் பரலோக விருந்திது.
இனிய விருந்திது, இதய விருந்திது, நம்மை புனிதமாக மாற்றும் பரலோக விருந்திது.